Hi everyone. மேற்கத்திய கலாச்சாரத்தை நாட்டிலே கோலூன்றுவதற்கான முயற்சியாக ரவுப் ஹக்கீம் நேற்று சீ கிஸ் என்று அழைக்கப்படும் வரவேற்பு முறையை பின்பற்றினாரா என்ற கேள்வி எழும்புகின்றது. சேனாநாயக்கவுடன் சீ கிஸ்ஸிலே ஈடுபட்ட நிலையில் அந்த வீடியோ காட்சிகளும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. எனவே இதனை விமர்சிக்க வேண்டிய தேவை கிடையாது. என்றாலும் இவர்கள் ஒரு சமூகத்தின் தலைவராக, ஒரு சமூகத்தின் பெயரிலே முஸ்லிம் காங்கிரஸ் எனும் பெயரிலே கட்சியின் தலைவராக செயற்படும் நிலையில், அதே போன்று சில நாட்களுக்கு முன்னர் அல் குர்ஆன் வசனத்தை கூட ஓதி காட்டி, அதே போன்று முஷர்ரப்புடன் இணையும் பொழுது மக்கா வெற்றியை போன்று என அடையாளப்படுத்தியவர்கள் இவ்வாறு சமூகத்தால் தடை செய்யப்பட்ட, இஸ்லாத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு செயற்பாடில் ஈடுபடுவது சரியா என்ற கேள்வியையும் எழுப்புகின்றது. அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் சகஜமப்பா, இதனை பற்றி நீங்கள் ஏன் பேசுகின்றீர்கள் என சிலர் கேள்வி எழுப்பலாம். இவ்வாறு இவர்களை பற்றி பேச வேண்டிய தேவை கிடையாது. இவர்கள் சமூகத்தை அடையாளப்படுத்தி ஒரு சமூகத்தின் தலைவராக, ஒரு சமூக கட்சியின் தலைவராக இவர்கள் செயற்படவில்லை என்றால் இவற்றை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. என்றாலும் இவர்களால் ஒரு சமூகமே தலைகுனிய வேண்டிய நிலையும் ஏற்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். உலகிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது அவர்களை வரவேற்கும் முறை பல விதங்களிலே காணப்படுகின்றது. அதிலே மேற்கத்திய கலாச்சாரமாக சீ கிஸ் என்று அழைக்கப்படும் கலாச்சாரம், ஒரு ஆண் ஒரு பெண்ணை சந்திக்கும் பொழுது இந்த கலாச்சார முறை பின்பற்றப்படுகின்றது. அதே போன்று இலங்கை போன்ற நாடுகளிலே வணக்கம் கூறி கை குலுக்கி அல்லது கையை உயர்த்தி வணங்கி அல்லது இஸ்லாமிய முறைப்படி சலாம் சொல்லி என ஒவ்வொரு கலாச்சார பண்பாட்டு அம்சங்களின் அடிப்படையில் வரவேற்பு முறைகளை பின்பற்றுவார்கள். அதே போன்று மேற்கத்திய நாடுகளின் கலாச்சாரம் தற்பொழுது இலங்கை போன்ற நாடுகளிலும் ஒரு சிலரால் பின்பற்றப்படுகின்றது. என்றாலும் இதே போன்ற ஒரு சம்பவமாக நேற்று UNPயின் மாநாட்டில் கலந்து கொண்ட முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீமின் செயற்பாடும் அமைந்திருந்தது. ரோசி சேனாநாயக்கவை சந்திக்கும் பொழுது சீப் கிஸ் என்று அழைக்கப்படும் முறையில் அவரை வரவேற்று அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார். எனவே இந்த சம்பவம் மிக பெரும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. இதனை ஏன் நாங்கள் விமர்சிக்க வேண்டும், அது அவருடைய விருப்பம் தானே, இதனை நாங்கள் கடந்து செல்லலாமே என பலருடைய கேள்விகளும் இருக்கலாம். இதற்கு முட்டு கொடுத்து பேசக்கூடியவர்களும் இருக்கலாம். இங்கே குறிப்பிட வேண்டிய முக்கியமான விடயம், இதை மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்தால் நாங்கள் இதனை பேச போவதும் கிடையாது. இதனை பேசுவதற்கான முக்கியமான காரணம், இவர்கள் அடையாளப்படுத்தி இருப்பது ஒரு சமூகத்தின் தலைவராக, ஒரு சமூகத்தின் பெயரிலே முஸ்லிம் காங்கிரஸ் என்ற பெயரிலே கட்சியின் தலைவராக.
அதே போன்று ஒரு சமூகத்தின் தலைவராகவே வெளிநாடுகளிலும் எமது நாட்டிலும் தன்னை அடையாளப்படுத்தும் ஒருவர். ஒவ்வொரு சமூக பிரச்சினைகளின் பொழுதும் இவர்களே தலைமை தாங்க வேண்டிய நிலையும் ஏற்படுகின்றது. எனவே இவர்களை கேள்வி கேட்கவில்லை என்றால் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்கதையாக கூட மாறலாம். இதற்கு முன்னரும் சில விமர்சனங்கள் எழுந்திருந்தது, அதனை பற்றி பேசுவதற்காக இல்லை. என்றாலும் இந்த செயற்பாட்டிலே ஈடுபட்டது வேறொருவராக இருந்தால் நாங்கள் இதனை கடந்து சென்றிருப்போம். சமூகத்தை அடையாளப்படுத்தி இருந்ததனாலே இதனை பேசுகின்றோம். எனவே சில நாட்களுக்கு முன்னர் முஷர்ரஃபுடன் இணையும் செயற்பாட்டை மக்கா வெற்றி என கூறியிருந்தார். அதே போன்று அல் குர்ஆன் வசனங்களையும் கூறியிருந்தார். இவ்வாறான நிலையில் சமூகத்தால் சமயத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு முறையை பின்பற்றி ஆண் பெண் சந்திக்கும் பொழுது பயன்படுத்த முடியாத ஒரு செயற்பாட்டை இவர் செய்திருப்பதை எவ்வாறு நியாயப்படுத்துவது என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூட சாதாரணமாக வணங்கிவிட்டு செல்லும் பொழுது, கை கொடுத்து விட்டு செல்லும் பொழுது இவர் அதனையும் கடந்து சீப் கிஸ் என்று அழைக்கப்படும் மேற்கத்திய நாடுகளிலே பின்பற்றப்படும் வரவேற்பு முறையை பின்பற்றி மிக பெரும் அவப்பெயரை சமூகத்திற்கே செய்த ஒரு செயற்பாடாகவே இந்த செயற்பாடு காணப்படுகின்றது. என்றாலும் இதனையும் நியாயப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். வேறொரு சமூகத்தை சேர்ந்தவர்களாக அல்லது எமது சமூகத்தை அடையாளப்படுத்தாதவர்களாக இருந்தால் நாங்கள் இதனை கண்டுகொள்ள கூட மாட்டோம். என்றாலும் இவ்வாறான விடயங்களை கட்டாயமாக சமூகம் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். சமூக தலைவர்கள் இவ்வாறான விடயங்களில் இருந்து இனியாவது தவிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சமூகங்களின் பெயரை, சமயத்தின் பெயரை கட்சிகளுக்கு சூட்டி நாம் கட்சிகளின் தலைவர்களாக இனி ஒருபோதும் அடையாளப்படுத்தக்கூடாது. என்றாலும் மக்களாகிய நாம் ஏமாறும் சமூகமாகவே தொடர்ந்தும் இருப்போம். அதுவே அவர்களின் வெற்றியாகவும் இருக்கும். இவர்களின் செயற்பாடு சமயம் சமூகம் கடந்து அரசியலாக மாத்திரமே இருக்கின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.